தோலா அண்ட் தோழர்கள் அனைவருக்குமே வணக்கம். விலகிய Conway and Rachin new opener என்ட்ரியா and Dhoni வந்துட்டு வேற மாதிரி சிந்திச்சிருக்காருங்க. அண்டு அந்த சிந்தனையில் எதிரணிகள் இந்த வருடம் ipl சிதறப்போகிறார்கள் என்றே சொல்லலாம் கைஸ். ஓகே, இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் மேட்ச் ipl வந்துட்டு மிக பிரம்மாண்டமாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அண்டு நடப்பு சாம்பியன் கேகேஆர் வர்சஸ் ஆர்சிபி மோதுறாங்க. ஓகேவா, மார்ச் இருபத்தி மூணு நெக்ஸ்ட் டே வந்துட்டு CSK வர்சஸ் எம்ஐ. இந்த மேட்சுக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்கும்னு நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும் என்று சொல்லலாங்க. வேற மாதிரி இருக்கும். உலக கிரிக்கெட் ஃபேன்ஸ் இந்த மேட்சுக்காக செம்ம வெயிட்டிங்கில் இருப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த சூழலில் அதாவது சாம்பியன் ட்ரோஃபியை சூப்பராக கணிச்சிருக்காருங்க நம்ம எம்எஸ் dhoni. அதாவது ஒரு ஸ்டோரி நீங்கள் கூட கேட்டிருப்பீங்க. அந்த பழத்தை வாங்குறதுக்கு சிவன்கிட்டையும் பார்வதி கிட்டையும் அந்த பழத்தை வாங்குறதுக்கு ஞான பழத்தை இவர் முருகர் ஊரை சுற்றி வருவார். ஆனால் பிள்ளையார் வந்துட்டு அம்மா அப்பா தான் உலகம்னு அவர் அவங்கள சுற்றி அந்த பழத்தை வாங்கிட்டு போயிடுவார். ஓகேவா, அந்த மாதிரி தான் ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்துட்டு நம்ம எம்எஸ் dhoni ஃபாலோ பண்ணியிருக்காருங்க. இதை வந்துட்டு எந்த டீமே பிளான் பண்ணல. ஓகேவா, பிளான் பண்ணாத பண்ணக்கூடியவர் தான் எம்எஸ் dhoni. அதான் ஹர்பஜன் சொல்லியிருக்காரு, கணினி மூளையை விட dhoni அறிவாளி, அறிவுத்தரமான மூளை என்று மென்ஷன் பண்ணியிருந்தார் சமீபத்தில். ஓகே, அதாவது சாம்பியன் ட்ரோஃபியை இந்தியா இந்த வருடம் எப்படி வின் பண்ணியிருந்தாங்கன்னா அதிகமாக ட்ராவல் போகலை. ஓகே, துபாயிலே இருந்து நோகாமல் நொங்கு தின்னுட்டு போயிட்டாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணியிருக்காரு. அந்த ஏழு டீம் பார்த்தீங்கன்னா மாங்கு மாங்கு என்று என்னங்க சொல்கிறது, ஊர் ஊராக சுற்றி அண்டு உடம்பு டயர்டு, மனசு டயர்டு, டிப்ரெஷனு அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி சர்வைவர் பண்ண முடியல. பட் துபாயிலேருந்து எந்த ட்ராவலுமே பண்ணாமல் ஈஸியாக நசுக்கி எடுத்துட்டாங்க என்று சொல்லாங்க ஒவ்வொரு டீமே இந்தியா. இந்த ஸ்ட்ராட்டஜியை தான், அதாவது ட்ராவல் ஈஸியாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக பிளேயிங்கும் ஈஸியாக இருக்கும், அந்த மிகப்பெரிய தொடரை வின் பண்ணிட்டு வந்து விடலாம் என்று விநாயகர் மாதிரி நம்ம எம்எஸ் dhoni யோசிச்சிருக்காருங்க. முருகன் மாதிரி கேனத்தனமாக சுற்றிட்டு வர வேணாம், முருக விநாயகர் மாதிரி அம்மா அப்பாவை சுற்றிட்டு வர மாதிரி csk வுக்கு தனி ஃப்ளைட்டை வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, இனிமே அவங்க ஒவ்வொரு மாநிலமும் போகும்போது தனி ஃப்ளைட்டில் விறு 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 விறுன்னு ஸ்லக் சலக் சலக் ஸ்லக்னு போயிட்டு வந்துருவாங்க. எந்த ஒரு டயர்னஸுமே இருக்காதுங்க. இதர் இதற்கு முன்னாடி சீசன்லாம் பார்த்தீங்கன்னா வேறு ஃப்ளைட், தனியார் ஃப்ளைட்டுக்கு போய் எல்லாத்தையும் செக் பண்ணி போட்டி படுக்கையெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீரர்கள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் போகணும். இப்போ அப்படிலாம் கிடையாது. அதாவது CSK டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு தனி விமானம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. இது dhoniயோட மூலம் தாங்க. பட் மற்ற டீமுக்கு இந்த அட்வான்டேஜ் கிடையாது. இது நமக்கு சாதகம். சாம்பியன் ட்ரோஃபில எப்படி ஈஸியாக ட்ராவல் பண்ணாமல் ஜெயிச்சாங்களோ அந்த பிளானை தான் நம்ம எம்எஸ் dhoni எடுத்திருக்காரு. என்ன ப்ரோ தமிழ்ல மென்ஷன் பண்ணியிருந்தீங்களே ப்ரோ, கான்வே ரச்சின் இல்லையா ரூல்ட் அவுட்டானு? இல்லை, அவங்க இருக்காங்க. ஓகேவா, ஆனால் வந்துட்டு ரூல்ட் அவுட் தான் எம்எஸ் dhoni ஒரு வேற லெவல் வியூகம் பண்ணியிருக்காருங்க. ஏழாம் அறிவை திங்க் பண்ணியிருக்காரு. அதாவது ashwin வந்துட்டு அவரையும் ருத்ராஜ் கெய்க்வாடையும் தொடக்க வீரராக இறங்கி அடிங்க ப்ரோ அப்படின்னு சொல்ல ashwin பிரித்து எடுத்துட்டார். ஒரு வார்ம் அப் மேட்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது பந்தில் அறுபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காரு. செம்ம ஃபார்மில் இருக்காரு. And Ruturaj Gaikwad same time இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ பாருங்க. டெஃபினட்டாக அப்போ அப்போ தான் இந்த வீடியோ தெளிவாக புரியும். இன்னொரு ஓப்பனர் இருக்காருங்க, சுனில் நரைன் மாதிரி ஒரு ஓப்பனரை வந்துட்டு செட் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வைங்களேன் dhoni. இந்த சூழலில் ருதுராஜ் கெய்க்வாட் அண்ட் ashwin தொடக்க வீரருங்க அதிகபட்சம் வாய்ப்பு வாய்ப்பு இருக்காமா. இவங்களுக்கு இந்த ரெண்டு பிளேயர்களுக்கும் அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு சொல்லப்படுகிறது, ரச்சினுக்கும் டிவான் கான்வேவுக்கும். ஏன்னா மிடில் திருப்பாத்தி இருக்காங்க, இந்திய ஓப்பனரே இருக்காங்க ஜடேஜா, எம் எஸ் dhoni யே வந்துட்டு டாப் ஆர்டரில் தான் வந்து விளையாட போறாரு. இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தவங்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும், அதுவுமே மிடில் ஆர்டரில் தான் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று csk டீமிடமிருந்து ஒரு டேட்டா வெளியாக இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த ஈஸியான டிராவல் வந்துட்டு csk க்கு கை கொடுக்குமா அண்ட் ஆறாவது டைட்டில் வின் பண்ணுவாங்களா? சேம் டைம் பயிற்சி ஆட்டத்தில் அடிச்சாருங்க ஒரு சிக்ஸர் எம் எஸ் dhoni அந்த காம்போஜ் ஓவரில் நினைக்கிறேன், பந்து அவுட் ஆஃப் ஒர்க் போயிடுச்சு. நூற்றி அறுபது மீட்டர் சிக்ஸரை வீசியிருக்கார் என்றும் அந்த மிஷின் கணிக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு அந்த டேட்டா சொல்லப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.